Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எஸ்தர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். அகாஸ்வேரு ராஜாவுடைய நாட்களில் ஆமான் என்ற ஒரு மனுஷனை அந்த ராஜா எல்லா ஜனங்களுக்கு முன்பதாக உயர்த்தி வைத்திருந்தான். அந்த ராஜாவை வார்த்தைகள் வெளியில் வந்த உடனே எல்லோரும் அவர் என்ன கட்டளை கொடுக்கிறாரோ அந்த கட்டளைக்கு எல்லாரும் கீழ்ப்படியணும், ஆமானை வணங்கணும், நமஸ்கரிக்கணுன்ற ராஜா ஆணையிட்டிருந்தான். அதற்கு இந்த ஜனங்களெல்லாம் அந்த ஆமானை பார்த்து வணங்கினார்கள், நமஸ்கரித்தார்கள். அந்த ராஜா கட்டளையிட்ட பிரகாரம்லாம் செஞ்சாங்க. ஆனால் இரண்டாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, எல்லாரும் அவனை கண்டு நமஸ்கரித்தும் அவனுக்கு பயந்து நடுங்கி இருந்தாங்க. ஆனால் மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைய தினத்தில் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்களை பார்க்கும்போது give respect and take respect, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு. நிறைய நேரங்கள் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு வாழ்க்கை. ஒரு துஷ்ட மனுஷனை அவனுடைய சட்டத்திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை. சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமான துஷ்டர்களாக இருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் இந்த மொர்தெகாய் எல்லாம் தெரிந்த ஒரு யூதன், பயங்கரமான ஒரு மனுஷன். எந்த துஷ்டனுக்கும் தன்னுடைய தலையை வணங்க விடக்கூடாது, கர்த்தருடைய அன்பு தான் நம்ம நிற்கணும் அப்படின்னத்தில் ஸ்ட்ராங்காக நின்ன ஒரு சகோதரர். இவர் இப்படி இருக்கிற நிமித்தமாக இந்த ஜனங்கள் இவருடைய உறவுகள் எல்லாத்தையுமே அந்த ராஜா வேதனைக்குள்ளாக்குகிறார். அந்த நகரம் கலங்குகிறது, வேதனை அடைகிறது. ஆனால் மொர்தெகாய் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. கர்த்தர் மேலே ஒருத்தர் பக்தியாக வைராக்கியமாக இருக்கும்போது அதில் அந்த ஒரு சின்ன விஷயத்தில் கூட மாற்றிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். இயேசுடைய அன்புக்காக இப்போது அங்கங்கே சிலையை வச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஊழியம் நடத்துறதுக்காக சிலர் கூட உதவி செஞ்சுருக்கிறாங்க. சில கிறிஸ்தவர்களும் இதில் ஒன்றும் பெருசாக தப்பு கிடையாது, என்ன நூறு இரநூறு ஐநூறு ஆயிரம் தானே அப்படி கொடுத்து பிரச்சனை வேண்டாம் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில் சாப தள்ளி கொண்ட எத்தனையோ ஜனங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அட் ப்ரெசன்ட் அவங்களுக்கு நல்லா இருக்கும், ஃப்யூச்சர் கலக்கம் வந்துடும். ஆனால் கர்த்தருக்காக ஒருத்தர் வைராக்கியமாக நிற்கும்போது, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது ப்ரெசன்ட் கலக்கமாக இருக்கும், ஃப்யூச்சர் சந்தோஷமாக, சமாதானமாக, நிம்மதியாக, அமைதியாக இருக்கும். ஏசப்பா அதை தான் பார்க்கிறார். ஆனால் பழைய ஏற்பாட்டு இப்படி ஒரு வைராக்கியம் இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயங்களை மேன்மை பாராட்டக்கூடாது.
ஹம்பிளாக தான் இருந்தாகணும். என்ன செய்ய, மாம்சம் நம்மளால் தாங்கிக் கொள்ளவே முடியல. சில அக்கிரமங்களை பார்த்த உடனே, சில விஷயங்களை கேள்விப்பட்ட உடனே பொங்கி எழுத்து நம்முடைய மனசு. கோவப்படணும், டென்ஷன் ஆகணும், அப்படிலாம் மனசு போகுது இல்லைங்களா? எதையும் வச்சுக்க வேண்டாங்க. ஏசப்பாக்காக நம்மளை தாழ்த்திடுவோம். ஏசப்புடைய அன்புக்காக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அதுதான் எதிர்பார்க்கிறார். இந்த மொர்தெகாய் எந்த அளவுக்கு அவர் உண்மை உத்தமமாக இருந்தாரோ, ஒரு நாள் ராஜாவுக்கு தூக்கம் வராமல் போயிடுச்சு. இவருடைய வைராக்கியம் ராஜாவுக்கு தூக்கம் வராமல் போயிடுச்சு. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய உண்மை உத்தமம் உங்களுடைய மேல் அதிகாரிக்கு தயவு கிடைக்க, இந்த அகாஸ்வேரு ராஜாட்ட எப்படி மொர்தெகாய்க்கு தயவு கிடைத்ததோ உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட தயவு கிடைக்கும். உங்களுடைய வரவேண்டிய ஆசீர்வாதங்கள்கிட்ட உங்களுக்கு தயவு கிடைக்கும். உங்களுடைய நன்மைகள்கிட்ட ஒரு தயவு கிடைக்கும். அட் ப்ரெசன்ட் கலக்கத்தை கொண்டு கவலைப்பட வேண்டாம். ஏசப்பாவாக ஸ்ட்ராங்காக நில்லுங்க. அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவர் உங்களுக்கு அதிசயம் செய்வார். இந்த மொர்தெகாயை குறித்து அகாஸ்வேரு ராஜாவுக்கு தெரிந்த உடனே அந்த மொர்தெகாயை கனம் பண்ண வேண்டும் என்று ராஜா விரும்புகிறார். ஆமான் உள்ளே நுழையும் போது தனக்கு தானே இந்த கௌரவம் கிடைக்கும் என்று ஆமான் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த மொர்தெகாய்க்கு போய் இந்த கௌரவத்தை செய் என்று சொல்லி ஆமானுடைய கையிலேயே அந்த கௌரவமும் மொர்தெகாய்க்கு கிடைக்கிறது. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், கவனமாக இருந்து கர்த்தருடைய அன்பில் ஆசீர்வதிக்கப்பட உங்களை ஒப்புக் கொடுங்க. தேவன் உங்களை விசேஷமாக நடத்துவார், விசேஷமாக பலப்படுத்துவார், உங்களுக்கு கிருபை செய்வார். எப்படி மொர்தெகாயால் அந்த இனத்துக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் வந்ததோ, சமாதானம் வந்ததோ, நிம்மதி வந்ததோ, இதை வார்த்தை கேட்டுக்கூடிய என் அன்பு ஜனங்களே, தேவ பிள்ளைகளே, உங்கள் நிமித்தமாக உங்கள் குடும்பத்துக்கு ஒரு அற்புதம் உண்டு, ஒரு அதிசயம் உண்டு. ஒரு வேளை கலக்கம் இருக்கலாம், கடன்கள் இருக்கலாம், வறுமைகள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம். இவை அனைத்திலிருந்தும் கர்த்தர் உங்களை அற்புதமான பாதையில் நடத்தப் போகிறார், அதிசயமான பாதையில் நடத்தப் போகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் மூலமாக மொர்தெகாயை ஆசீர்வதித்தது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவனுடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும், கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.